கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். செய்தியின் தலைப்பு மனம் மாறாத தேவன். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் ஆராதிக்கக்கூடிய தேவன் எப்பேற்பட்டவர் என்பதை குறித்து இங்கு ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலே வாசிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபாலகர் பொய் சொல்லுவதும் இல்லை, தான் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் மனுஷனும் அல்ல என்றான். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் என்பதை குறித்து நாம் இங்கே வாசிக்கிறோம். அவர் ஒருபோதும் பொய் சொல்வதில்லை என்பதை குறித்தும், அவர் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுவதும் இல்லை, மனமாற மனுஷனும் அல்ல என்று சாமுவேல் சொல்வதை குறித்து பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, முதலாவது நமது ஆண்டவர் பொய் சொல்லாத தேவன், மனம் மாறாத தேவன் என்பதே உண்மை. நாம் இந்த வசனங்களில் புரிந்து கொள்ள சில காரியங்கள் என்னவென்று கேட்கும் பொழுது, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. தாவீது சிக்லாக் என்ற இடத்திலே குடியிருக்கும்போது அமலேக்கியர் தாவீது இல்லாத நேரத்தில் வந்து தாவீதினுடைய மனைவியும் குமாரர்களையும் குமார்த்திகளையும் மற்றும் எல்லா பொருட்களையும் அவனோடு இருந்த எல்லா ஜனத்தையும் அவர்கள் பொருள்கள் பொருட்களை கொள்ளையாடி சென்று விட்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போது தாவீதும் அவனோடு கூட இருந்தவர்களும் பலன் தன்னுடைய பலனை இழந்து பலன் இல்லாமல் போகும் வரைக்கும் மிகவும் அழுந்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையில் கூட அவர்களோடு கூட இருந்த தாவீதோடு கூட இருந்தவர்களும் எல்லோரும் தாவீதை கல்லெறிந்து கொல்லும்படியாக யோஜனை பண்ணி கொண்டிருந்தார்கள் என்றும், தாவீதும் மிகவும் நொறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இருந்ததாகவும் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆனால் தாவீது செய்தது என்ன என்று பார்க்கும்போது, தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் சென்று ஆண்டவரிடத்தில் ஒன்று சாமுவேல் முப்பது எட்டில் பார்க்கும்போது அவன் தேவனிடத்தில் சென்றான் என்று பார்க்கிறோம். தேவ சமூகத்தில் சென்றான் என்று பார்க்கிறோம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டைக்கு பின் தொடர வேண்டுமா என்று கேட்பது மட்டுமல்ல, அதை பிடிப்பேனா என்று கேட்டான் என்று பார்க்கிறோம். ரெண்டு வித காரியத்தை நாம் பார்க்கிறோம். நான் செல்ல வேண்டுமா, பின்தொடர்ந்து பிடிக்க முடியுமா என்று கேட்டான் என்று பார்க்கிறோம். அதற்கு சாமுவேல் அவர் அதை பின்பற்றி தொடர்ந்து அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் தாவீதுக்கு வாக்குரைத்தார் என்று அங்கு வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, தாவீது கர்த்தரிடத்தினுடைய வார்த்தையை நம்பி தன்னோடு கூட இருந்தவர்களோடு அமலேக்கியர்களை தேடி போய் யுத்தம் செய்தான் என்றும், தேவன் தாவீதிற்கு முன்பாக அமலேக்கியரை முறியடித்தார். தாவீது அவனோடு கூட இருந்தவர்களும் தங்கள் மனைவிகளும் பிள்ளைகளையும் தங்கள் உடைமைகளையும் மீட்டு கொண்டு வந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, வேதம் கூறுகிறது, ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான் என்று ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, தாவீதுக்கு தேவன் சொன்ன வார்த்தையின்படியே அவர் செய்தார். அவர் சொன்ன வார்த்தையிலிருந்து மாறவில்லை. சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்ற தேவ வாக்கின்படி எல்லாவற்றையும் அவன் திருப்பி கொண்டு வந்தான் என்று அங்கு நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் மாறாதவர். நாம் ஆராதிக்கிற தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன்.
எனவே தேவ சமூகத்தில் செபிக்க வேண்டும், விசுவசிக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். உங்களுக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். அவர் மனம் மாற மாட்டார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? நிச்சயமாக நீங்கள் இழந்தவைகளை எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு திருப்பி தந்து உங்களை மகிழ்ச்சியினால் ஆனந்தத்தினால் வழி நடத்துவார் என்பது உண்மை. எனக்கு அருமையானவர்களே, எனவே நம்முடைய ஆண்டவர் மனுஷரை போல அவர் மனம் மாறுகிறவர் அல்ல, சொல்லியும் செய்வதை செய்யாதபடி இருக்கிறவரும் அல்ல. ஜெயபாலகன் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் எல்லாவித காரியத்திலும் தேவனுக்கு முதலிடம் கொடுத்து ஜெபித்து விசுவசித்து எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.